நம்ம அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அவங்க கராமத்துகள், அவங்க இல்மு, அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய அமல், அவங்களுடைய முரீதீன்கள், அவங்களுடைய மாணவர்கள், அவங்க எழுதிய கிதாபுகள், நிறைய கோணங்கள் இருக்கிறது. இதை எல்லாத்தையும் மிகைக்கிற அளவுக்கு ஒன்று சொல்லுங்கன்னா, நிச்சயமாக உலகத்தின் படைப்புகளிடத்தில் அவர்கள் நடந்து கொண்ட விதம், கருணை, இரக்கம், கிருபை, இந்த நற்குணம்தான் உலகத்தின் உச்சாணி கொம்பில் அவர்களை கொண்டு போய் சேர்த்தது என்றால் துளியளவும் அதிலே மிகையில்லை. அவர்கள் காலத்திலே வாழ்ந்த உலமா பெருமக்கள், மஷாயிகுகள் எல்லாரும் சொல்லித் தருகிறார்கள், குல்லுமா ஹஸலலி இப்னி ரிஃபாஇ மினல் மகாமாதி இன்னமா ஹுவ மின் கஸ்ரதி ஷஃபகதிஹி அலல் ஹல்கி வ துல்லி நஃப்ஸிஹி. அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லாவுக்கு இந்த உலகத்தில் கிடைத்த உயரிய அந்தஸ்துகள் அத்தனைக்கும் காரணம் உலகத்தின் எல்லா படைப்பினங்கள் மீதும் அவர்கள் காட்டிய அன்பும் கருணையும் தன்னை தாழ்வாக கருதியதும். ஒருத்தருடைய உயர்வுக்கு காரணம் இந்த ரெண்டு தான், ஷஃபகத்து அலல் ஹல்க் வ துல்லு நஃப்ஸ், துல்லு நஃப்ஸ், தன்னை தாழ்வாக கருதுவது, உலகத்தில் இருக்கிற உயிர்களிடமெல்லாம் அன்பு செலுத்துவது. அன்பிற்குரியவர்களை, நான் இங்கே ஒரு செய்தி சொல்ல வேண்டும். உலகத்தில் இருக்கிற வலிமார்களுக்கெல்லாம் நாம் சில அடையாளம் வைத்திருக்கலாம். நிறைய தொழுகுவார்கள், நிறைய திக்ரு செய்வார்கள், நிறைய இபாதத்தில் இருப்பார்கள், காடுகளிலே இருப்பார்கள், அவர்கள் உலகத்தை துறந்து வாழுவார்கள். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான அடையாளம் வலிமார்களுக்கு என்ன தெரியுமா? உலகத்தின் உயிர்களிடமெல்லாம் அன்பு செலுத்துவார்கள் அப்படிங்கிறது அத்தனை வலிமார்களுக்கும் இது ஏகோபித்த ஒரே ஒரு டைட்டில், ஒரு டாபிக். படைப்பினங்களிடத்தில் இரக்கம் காட்டாதவனும் அடுத்தவர்களிடத்தில் எப்போது பார்த்தாலும் வம்பும் சண்டையும் வளர்ப்பவனும் இறைநேசனாக இருக்க முடியாது. அத்தனை வலிமார்களுக்கும் உள்ள அடையாளம் இது. வெறுமனே அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹிமகுல்லா மட்டுமல்ல, உலகத்தின் உயிர்களின் மீது அன்பு செலுத்துதல் என்பதுதான் வலிமார்களுக்கு, இறைநேசர்களுக்கான முதல் அடையாளம். யார்கிட்ட பேசினாலும் அப்படி ஒரு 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 தேன் போன்ற பேச்சு. அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹிட்ட போய் சின்ன குழந்தை உட்காரட்டும், பெரியவங்க உட்காரட்டும், குடும்ப பிரச்சனை உள்ளவங்க உட்காரட்டும், நிக்கா தலாக்கு உள்ளவங்க வரட்டும், படிக்கிறதுக்கு ஓதுற பிள்ளைங்க வரட்டும், எல்லாத்துட்டையும் அப்படி ஒரு இனிமையான பேச்சு. ஹுலுவுல் முகாலமதி வ லுதுஃபுல் முஆஷரா என்றவர்களை பற்றி எழுதுகிறார்கள். அத்தனை பேர்த்திட்டையும் அவ்வளவு மென்மையாக பழகுவாங்க. அவர்கள் சபையிலே அமர்ந்தவனுக்கு சலிப்பு தட்டாது என்பது அவர்களின் சபையிலே உட்கார்ந்தவர்கள் சொல்லுகிற கருத்து. சபையில உட்கார்ந்தாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள், மார்க்க விஷயம் கொட்டி கொண்டே இருக்கும், இபாதத்திற்கு மட்டும் எழுந்து போவார்கள்.
எல்லா படைப்புகள் மேலேயும் இரக்கம் காட்டுறாங்கன்னா அவங்கள்ட்ட வம்பு பண்ணவங்கள்ட்ட அவங்கள்ட்டையும் இரக்கமாக தான் நடந்துக்குவாங்க, கிருபையாக நடந்துக்குவாங்க. எதிரின்னு ஒருத்தரை இவங்க எதிரியாக நினைக்கல. ஆனால் அதை நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து ஹசது பொறாமையில் சில பேர்லாம் அவங்க சமகாலத்தில் நிறைய கட்டி விட்டாங்க. இவங்க மேலே அவதூறு சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. யாரையும் கண்டுக்கல. நான் சொல்லுவது மனிதர்கள் மாத்திரமல்ல, பறவைகள், விலங்குகள், கால்நடைகள், எல்லா உயிரினங்களின் மீதும் அன்பு செலுத்தியவர்களுக்கு பெயர் அஹ்மது கபீர் ரிஃபாயி. சொல்ல போனா வேற வார்த்தையில சொன்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு பேர் தான் அவுலியாக்கள். நீங்கள் வலிமார்களுக்கான முதல் தகுதியாக இதை பார்க்க வேண்டும். குஷ்டரோகிகள் அந்த காலத்தில் இருந்தாங்க, பெருவியாதின்னு சொல்லுவோம். இப்போதெல்லாம் ஓரளவு மருத்துவ உலகத்திலே அது வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நிறைய இருப்பார்கள் ஊரில். அந்த வியாதியிலே உள்ளவர்கள் பள்ளிவாசல்களிலே கூட ஓரஞ்சாரமாகத்தான் தொழுகுவார்கள். அப்படித்தான் மார்க்கத்தின் உத்தரவு. அவங்க பக்கத்தில் பெரும்பாலும் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா? இவர்கள் வாழ்ந்த ஊரில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற, குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற அவர்களுடைய இடங்களுக்கே சென்று அவங்க கூட உக்காந்து அவங்களுக்கு உணவு கொடுத்து இவங்களும் அவங்க கூட உக்காந்து சாப்பிடுவாங்க. மருந்தை எடுத்துட்டு போய் அவர்களுக்கு, குஷ்டரோகிகளுக்கு, பெருவியாதி உள்ளவர்களுக்கு மருந்து போட்டு விடுவார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. உலகத்தின் ஒரு பெரிய இறைநேசரினுடைய வாழ்வின் துவக்க காலத்தில் அவங்க இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க அவர்களுடைய ஊர்களில் நினைச்சா சிலிர்க்கிறது. நம்ம ஒரு இறைநேசர்னு ஆயிட்டா ஒரு பெரிய இருக்கையில் உக்காந்துக்கிட்டு நம்மளை சுற்றி 10 பேர் நம்ம கால்கடியில் உக்காந்துக்கிட்டு அவங்களையெல்லாம் வந்து அடிமைகளைப் போல பாவித்து அந்த மாதிரி மனோபாவத்தில் இல்லை. அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லா அவர்கள் தொழுநோயாளிகளுடைய தொழுவத்தில் போய் உட்காருகிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்ன கிதாப் அல்லாமா ஜமாலுத்தீன் அல் கீலானி அவங்க எழுதின அஹ்மதுர் ரிஃபாயி அல் முஸ்லிஹுல் முஜத்தித் என்கிற கிதாபில் இவர்களுடைய அன்றாட அலுவல்களெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று என்ன தெரியுமா? அந்த பெருவியாதியில உள்ளவர்கள் கழற்றிய துணிகளை எடுத்து கொண்டு போய் துவைத்து கொண்டு போய் அவர்களுக்கு தருவார்கள். நம்ப முடிகிறதா உங்களால்? இவ்வளவு பெரிய ஆலிம் இப்படி சமூகத்தினுடைய அடித்தட்டு மக்களாக மற்ற மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற நோயாளிகளுக்கு போய் இவ்வளவு சேவை செய்கிறார்கள். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், இது இறைநேசர்களினுடைய அடையாளம், இறைநேசர்களுடைய அடையாளம்.